ஹாய் மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி டுடே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சட்னி. வாங்க எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யுதுன்னு சொல்லி தரப்போகிறேன். கடாய் காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்து ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. கொஞ்சம் கலர் ஷேட் ஆனவுடனே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஓகேங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து பச்சை மிளகா வேணாம், கார மிளகா கா காஞ்ச மிளகா வேணும் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மல்லி, ஓகேங்களா, ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஓகேங்களா, தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு இருபது பல் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ், ஓகேங்களா. நல்லா பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணிங்க. சின்ன வெங்காயத்தை வந்து ரெண்டு பீஸாக மூணு பீஸாக கட் பண்ணால் போதும். கட் பண்ணி ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கூட வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம், கல் உப்பு, ஓகேங்களா. கல் உப்பு ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணியெலாம் நல்லா இறங்கிடும், நல்லா வதங்கி வந்துடும், ஓகேங்களா. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கேப்பில் வந்து பீட்ரூட் வந்து தோல் சீவி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மல்லி பொடி தான் இருக்குது, மல்லி கிடையாது. மல்லி மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது போடுவோம் இல்லைங்களா, தனியா, அது வந்து இல்லைங்க. அதனால் நம்ம வந்து பொடி இருக்குது, அதனால் பொடியை ஆட் பண்ணிக்கணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீட்ரூட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஓகேங்களா. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் வந்து அடி பிடிக்காத வரும். அந்த தண்ணிலாம் கொஞ்சம் இறங்கின பிறகு பார்த்திங்கன்னா எல்லாமே கலர் வந்து மாறிடும், பீட்ரூட் கலருக்கே வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். இந்த மாதிரி ஆகிடு பிறகு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு நாலு பல் பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இறக்கிடுங்க. இறக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுருங்க. ஃபேனில் ஆற வச்சுட்டு அரைச்சி மறுபடியும் நம்ம வந்து அதை தாளிக்க போகிறோம். தாளிப்பு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்க போகிறோம். இப்போது பீட்ரூட் ஏன் இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த பச்சை ச ஸ்மெல்லு இருக்கும், ஒரு மாதிரி கார்ற மாதிரி இருக்கும், ஒரு டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி இருக்கும் நீங்கள் பீட்ரூட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டெல்லாம் போயிடும். அந்த கார்ற மாதிரி இருக்கிற டேஸ்ட்டோ ஸ்மெல்லோ அதெல்லாம் வந்து இருக்காது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், ஓகேங்களா. இப்போ ஆரிச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். தேவையான அளவு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி முடித்த பிறகு மறுபடியும் நம்ம ஒரு தாளிப்பு போட போகிறோம், ஓகேங்களா. இப்போ கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய் சூடான பிறகு பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இது தாளிச்சிட்டு தாளிப்பு போட்ட பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த பீட்ரூட் அரைச்சி வச்சுக்கிறத ஊற்றி ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் திருப்பி விடுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு டூ டேஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கருவேப்பிலை மட்டும் போட்டாச்சுங்க. கடுகு கருவேப்பிலை அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பீட்ரூட்டை வந்து ஊற்றிடுறோம். இந்த கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தீங்களா, அதை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த துவையல் மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், மதியம் ரைஸுக்கு சாப்பிட்லாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு shorts ஒன்று போட்டிருப்போம். ரைஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வெரைட்டி ரைஸ் மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படிலாம் சாப்பிட்லாமோ அதுக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி கூட சூப்பராக இருந்தது, நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். பூரிக்கு நாங்கள் ட்ரை பண்ணல, நீங்கள் பூரிக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நம்ம புதினா துவையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ் வந்து உங்கள் வீட்டிலேயே நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே வரும். சமையலை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்லோவாக டைம் கிடைக்கும் போது இதெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சால் அது சொதப்பிடும். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நல்லா ஸ்லோவாக உட்காந்து பொறுமையாக செஞ்சு இதெல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.